ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்திய அணிக்கு தான்ப்பா கப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திய அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் இது வரைக்கும் யாரும் சொல்ல, இந்திய அணிக்கு அடிக்க சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கூட இது வரைக்கும் யாரும் சொல்ல. ஆனால் நம்ம அணியின் பங்காளியான பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வீரரும் கேப்டனா ஆன அஃப்ரீடி வந்து சொல்லியிருக்காரு, இந்திய அணி கண்டிப்பாக இந்த வாட்டி வேர்ல்டு கப்பு அடிக்கும். அது பற்றி அவர் பத்திரிகையாளர் சந்திக்கும் போது பேசியிருக்காரு. அது என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அஃப்ரீடி என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் அணி கண்டிப்பாக நல்லா இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க எல்லாமே நல்ல குவாலிட்டியான பிளேயர் தான் இருக்காங்க. பட் ஆனால் கேமுன்னு வரும்போது அவங்க எக்ஸிக்யூட் பண்ண மாட்றாங்க. அவங்க இன்னும் பயிற்சி வேணும், இன்னும் டெவலப் ஆகணும். கண்டிப்பாக டீமுக்குள்ளே ஒரு குழப்பம் இருக்குது. அந்த குழப்பத்துக்கான விடையை கண்டுபிடிச்சா கண்டிப்பாக பாகிஸ்தான் அணி இன்னும் நல்ல வலுவான அணியாக வருவாங்க. அப்புறம் இந்திய அணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்திய அணி பாகிஸ்தான் அணியை விட நல்ல தரமாக தான் இருக்குது. போலிங், பேட்டிங், ஃபீல்டிங் சொல்லிட்டு சூப்பராக பண்ணுறாங்க. கிரிக்கெட் இருந்தது அப்படிதாங்க. எந்த டீம் போலிங், ஃபீல்டிங் எல்லாத்திலும் ஆல்ரவுண்டாக இருக்கோ அந்த டீம் தான் கண்டிப்பாக கோப்பை வெல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி இந்த T20 world கப்பில் செமையாக இருக்காங்க. அவங்க ஆல்ரெடி ஒரு 2-3 வேர்ல்டு கப்பில் அடிக்க வேண்டியது தான், பட் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் இந்த வாட்டி மிஸ் ஆகாது போலகுது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா தரமான டீமாக இருக்குது. இன்னும் கோலி, ரோஹித் போன்ற பெரிய பெரிய வீரர்லாம் அணியில் ஆடவே இல்லை, சரியாக விளையாடல. ஆனால் அவங்களாம் விளையாடும் போதும் இந்திய அணி இந்த அளவுக்கு வலுவாக இருக்குது. சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறி இருக்காங்க. கண்டிப்பாக வெஸ்ட் இண்டீஸ் பிச்சுனால கோலியோட ஆட்டத்தை பார்க்க வேண்டியதாக கண்டிப்பாக வரும். அதனால் எல்லா அணி பவுலர்களும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கோலி ஃபார்முக்கு வந்துட்டார்னா கண்டிப்பாக இந்திய அணிக்கு கோப்பையை தூக்கி குத்துடலாம். அந்த அளவுக்கு வலுவான அணி. அதனால் இந்த வாட்டி என்னோட கருத்துப்படி பார்த்தீங்கன்னா இந்திய அணி கோப்பை வெல்ல சான்ஸ் இருக்குது. ஆனால் மறுபடியும் இந்தியா ஆஸ்திரேலியா தான் T20 world cup final போவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு கருத்தாக பேசியிருக்காரு நம்ம அஃப்ரீடி. அதுவும் மீண்டும் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா ஃபைனல் போகணும்னு சொல்லியிருக்காரு பாருங்க. அதுதான் கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம சூப்பர் 8 சுற்றில் ஆடுறோம். நம்ம செமி போனால் கூட நம்ம பி போல் இருக்கிற டீம் கிட்ட மோதும். அதே மாதிரி ஆஸ்திரேலியா இன்னொரு பி டீமுக்கு பி போல் இருக்கிற டீம் கிட்ட மோதும். சப்போஸ் நம்ம இந்தியாவும் ஆஸ்திரேலியா அதில் ஜெயிச்சா திருப்பி ஃபைனல் வரதுக்கு கூட சான்ஸ் இருக்குது இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும். அதனால் அவர் இந்த மாதிரி பேசியிருக்குது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஏன்னா ஒரு பாகிஸ்தான் முன்னாள் கேப்டன், ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் வேறு, அவரே கருத்து வச்சு நம்ம இந்திய அணி அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்குது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு இந்திய அணியோட 14-15 வருஷம் கனவு கோப்பை அடிக்கணும்னு சொல்லிட்டு இன்னும் அடிக்கலை. இந்த வாட்டி அடித்தா அந்த ODI world cup கோப்பையை நம்ம ஆள் பறி கொடுத்துட்டாங்க. அதுக்கு ஈக்குவலாக இந்த T20 world கப்பாக அடித்தா கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு நம்ம அணி இந்திய அணி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா போலிங், பேட்டிங் சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே கன் மாதிரி இருக்காங்க. இந்த அணியை வச்சு வேர்ல்டு கப் அடிக்கலாம். இதோட எத்தனை வருஷம் போனாலும் இந்திய அணி வேர்ல்டு கப் அடிக்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரி தான் இப்போ நிலைமை இருக்குங்க. ரொம்ப நாளாச்சு இந்திய அணி கோப்பையை வென்று. அதனால் கண்டிப்பாக நம்புவோம், இந்த வாட்டி இந்தியா கோப்பை அடிக்கும் நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புங்க, கண்டிப்பாக நம்மளுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். எத்தனை பேர்லாம் இந்திய அணி இந்த வாட்டி அஃப்ரிடி சொன்ன மாதிரி கப்பு அடிக்கும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.